என்னோட டீத் அலைன்மெண்ட் ப்ராப்பரா இல்லாதனால கரூர்ல பெஸ்ட் டென்டல் கிளினிக்காக தேடிட்டு இருந்தேன். அப்போ என்னோட ஃப்ரெண்ட் சஜஸ்ட் பண்ணி நான் வந்த கிளினிக் தான் தங்கம் டென்டல். இது நம்ம Kovai main road K S Mess பக்கத்துல இருக்க சுமதி ஸ்வீட்ஸ் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல லொகேட் ஆகிருக்கு. அவங்க கிளினிக் உள்ள போனா கிளினிக் ஃபீலே இல்லாம வீட்டுக்குள்ள இருக்க மாதிரியே ஒரு ஃபீல் இருந்தது. ஸ்டாஃப்ஸ்லாம் ரொம்பவே கைண்டா வார்மா welcome பண்ணாங்க. அங்க வர பேஷண்ட்ஸ்க்கு ரெஃப்ரெஷ்மெண்ட்காக டீ காஃபி மாதிரியும் கொடுத்து ஹோம் மாதிரியே ஃபீல் பண்ண வைக்கிறாங்க. இங்க இருக்க டாக்டர்ஸ் ரொம்பவே கைண்டா என்ன ப்ராப்ளம்னு கேட்டு அதுக்கு எப்படி ட்ரீட்மெண்ட் பண்ணலாம், அது என்ன மாதிரி ரிசல்ட் கிடைக்கும்னு கம்ப்ளீட்டா எல்லா கைடன்ஸும் தராங்க. என்னோட டீத் அலைன்மெண்ட்காக கேட்டுட்டு போயிருந்தேன். அப்போ டாக்டர் வந்து இன்விசிலின்ற யூஎஸ் பிராண்டான இன்விசிபிள் அலைனர்ஸை அட்வைஸ் பண்ணாங்க. இன்விசிபிள் அலைனர்ஸ் அப்படின்றது கம்பி கட்டாமலே பல் எடுக்காம வலி இல்லாம ட்ரீட்மெண்ட் பண்றது. இது எந்த அளவுக்கு சப்போர்ட்டிவா இருக்கும்ன்றதை அட்வைஸ் பண்ணாங்க. அப்படியே என்னோட டீத் ஆஃப்டர் the treatment எப்படி இருக்கும்ன்றத வீடியோ மூலமா அப்படியே காட்டினாங்க. ஸோ இந்த ட்ரீட்மெண்ட் எனக்கு ரொம்பவே சாட்டிஸ்ஃபைடா இருந்தது. இந்த ட்ரீட்மெண்ட்காக மெஷர்மெண்ட் பழைய டெக்னிக்கா இல்லாம த்ரீ டி ஸ்கேன்லயே மெஷர் பண்ணி எனக்கு பெயினே இல்லாம பண்ணாங்க. இங்க painless dentistry with laser treatment, dental implants, orthodontics, oral surgery, எண்டோடோன்டிக்ஸ்னு நிறைய ப்ராப்ளம்ஸ்க்கு இங்க ட்ரீட்மெண்ட்டும் கொடுக்குறாங்க. ஸோ ஓவராலாக நீங்க டென்டல் சம்பந்தமா என்ன ப்ராப்ளம்னாலும் நீங்க நம்ம தங்கம் டென்டல் கிளினிக்கை விசிட் பண்ணலாம். இந்த டென்டல் கிளினிக்கோட இன்னொரு பிரான்ச் பரமத்தி வேலூர்லையும் இருக்கு. ஸோ டென்டல் ப்ராப்ளம்னா நம்ம தங்கம் டென்டல் கிளினிக்கை விசிட் பண்ணுங்க. பாய்.